Hello viewers, this is Kalai, Kalai real estate YouTube channel. New viewers subscribe பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி அருமையான தென்னந்தோப்பு சேலுக்கு சொல்லியிருக்காங்க. ரெண்டரை ஏக்கராங்க டோட்டலாக. ரெண்டரை ஏக்கரா கிணறு மட்டும்தான் இருக்குது. போர் எதுவுமே இல்லைங்க, கிணறு மட்டும்தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. Pollachi ஏரியாவில் நமக்கு வந்திருக்குங்க. Pollachi க்கு ரொம்பவே பக்கமாக ஒரு டென் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. Pollachi க்கு மேற்கு சைடுங்க. அம்பராமலையம் எல்லாருக்குமே தெரியும். இந்த அம்பராமலை ரிவர் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஆற்றுலேருந்து ஒரு மூணே கிலோமீட்டரில் நம்ம லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. Pollachi க்கு ரொம்பவே பக்கம். உங்களுக்கு Pollachi யிலேருந்து ஒரு லெவன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் நமக்கு ரீச் ஆயிடலாங்க. இந்த லேண்டு வந்து உங்களுக்கு அம்பராமலை டு ஆனைமலை ரோட்டில் ஒரு ரெண்டே கிலோமீட்டர் ரைட் எடுத்தால் உங்களுக்கு ரெண்டே கிலோமீட்டர் தாங்க. அக்யூட்டாக ரெண்டு கிலோமீட்டரில் நம்ம லேண்டுக்கு ரீச் ஆயிடலாம். ஒரு அழகான பூமிங்க. இந்த லேண்டுக்குள்ளே வந்து போருங்கிற பேச்சுக்கே கிடையாதுங்க. கிணறு மட்டும்தான் இருக்குது, சர்வீஸ் இருக்குங்க. நல்லா பக்காவாக மெயின்டெனன்ஸ் பண்ணி கண்ணு மர தோப்புங்க. நல்ல காப்பில் இருக்குங்க. நல்லா பசுமையான ஏரியா. ரெண்டரை ஏக்கரை நல்லா ஸ்கொயராக பக்காவாக வச்சுருக்காங்க. ஊரடி காடாக இருக்குது, ஊருக்கு பக்கமாக இருக்குங்க. ஜன்னலும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லாமே பக்காவாக இருக்கும். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. தென்னை மரம் வந்து ரெண்டரை ஏக்கரா டோட்டலாக இருக்குதுங்க. ஏக்கராக்கு வந்து எழுபத்தஞ்சி மரம் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? நல்லா லேண்ட் ஓனராக நான் கேட்டேன். எழுபத்தஞ்சி மரம் வச்சுருக்காங்க. எல்லா மரமே ஒரே மாதிரி தாங்க இருக்குது. எல்லாம் ஈக்குவலாக தான் காய்ச்சிட்ருக்காமா. நல்லா காப்பில் இருக்குங்க. இந்த தென்னைக்கு வந்து சாணம், கோழி எருவு அந்த மாதிரி உரம் அந்த மாதிரி தான் வச்சுட்டு தண்ணி விட்டுருக்காருங்க. கிணத்துலேருந்து தண்ணி டேரெக்டாக பாய்ச்சிட்ருக்காரு. நல்லா செம்மண் காடு, பசுமையான ஏரியா. உங்களுக்கு Pollachi க்கு பக்கம், ரிவருக்கு பக்கம், ஆற்றுக்கு பக்கங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான் நமக்கு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த ஏரியா பக்கமே தெரியும். இந்த லேண்டுக்குள்ளே போனாவே அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்குங்க. பக்காவாக இருக்குது. நல்லா உங்களுக்கு நீட்டாக அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஒரு அழகாக நீங்கள் ரெண்டரை ஏக்கரா வாங்கி நாங்கள் விவசாயம் பண்ணணும், ஒரு இயற்கையான காற்றுல நாங்கள் வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா பசுமையான ஏரியாவில் நம்ம கொண்டு வந்திருக்கோம் லேண்டு. Pollachi ஏரியாவில் வந்து உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். Pollachi னாவே தென்னை தான் ஃபேமஸ். அந்த மாதிரி தான் உங்களுக்கு Pollachi யில் தென்னை மரத்தோடு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நேரில் வந்து பார்க்கணும், நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரில் கூட்டு வந்து காமிக்கிறேங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு Pollachi வந்து அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலாக தான் இருக்குங்க. ஒரு பதினோரு கிலோமீட்டர் நமக்கு வருதுங்க இந்த லேண்டுக்கு. உங்களுக்கு ரிவருக்கு பக்கமாக இருக்குது. வாட்டருக்கு பிரச்சனையே இல்லைங்க. நல்ல ஒரு வாய்க்கால் தண்ணியும் இருக்குங்க. அதில் வந்து நமக்கு தலைமடைன்னு சொல்லுவாங்க. தலைமடைனா ஃபஸ்ட்டு மடைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நிறையா வீடியோ நான் சொல்லியிருப்பேன், தலைமடைன்னு சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு அதாவது லேண்டுக்கு ஃபஸ்ட்டு வாய்க்கால் நமக்கு தான். நம்ம தான் நம்ம தண்ணி ஓப்பன் பண்ணி நம்ம தான் பாய்ப்போம். அந்த மாதிரி தான் தலைமடைன்னு சொல்லுவோம். இந்த லேண்டுக்கு வந்து தலைமடை நமக்கு வந்திருக்குங்க. நல்ல வாய்க்கால் தண்ணியுமே, வாய்க்கால் தண்ணினா வந்து நம்ம கிணத்து கூட லொக்கேஷனில் வந்து ஒன் இயருக்கு ஒருக்கா வரும். இது வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஆறு மாதம் தண்ணி பாயுமாமா. அந்த அளவுக்கு நம்ம ஆறு மாதம் மட்டும்தான் கேப் இருக்கும். ஆறு மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு தண்ணி இருக்குங்க. மழை பெஞ்சிட்டே இருக்கும். அது இல்லாமல் வாய்க்கால் தண்ணி, நல்ல ஒரு சௌகரியமான தோப்புங்க. இந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணுறவங்க வீடு கட்டணும், நல்ல ஒரு பங்களா மாதிரி நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் கட்டிக்கலாம். மற்றபடி ஒரே ஒரு ஃபென்சிங் போடணும். டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பர்ச்சேஸ் பண்ணால் ப்ரைவேசியாக இருக்கிறதுக்காக நீங்கள் ஃபென்சிங் போட்டணும். மற்றபடி எல்லாமே இருக்குது. நல்ல தண்ணி, ஒரு கிணத்துங்கிற வந்து நல்ல தண்ணிங்க. நல்லா உங்களுக்கு மோட்ரு மேலேயே வச்சுருக்காங்க. மோட்ரு கீழே இருக்கிற சரித்திரமே கிடையாதம்மா. அந்தளவுக்கு தண்ணி இருக்குமா, ஃபுல்லாகவே இருக்குமாம்மா. அங்கே ஒரு பைப் இருக்குல்ல, வெள்ளை பைப்பு, அது வந்து கடை போகிறதுன்னு சொல்லுவாங்க. நல்லா மழை காலத்தில் தண்ணி ஓட்டவே முடியாது, அந்தளவுக்கு தண்ணி மே மேலே வந்துருமாம்மா. அப்படி இருக்கும்போது கடை போகுங்க, எடுத்து வெளியே விட்ருவாங்க. அது வாக்கில் ஒரு ஆற்றோரத்தில் போய் சேர்ந்துரும், இல்லை குழி இருக்கிற பக்கம் போயிருங்க. அந்த மாதிரி தண்ணி இருக்க ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். ரெண்டரை ஏக்கரா அருமையான ஒரு லொக்கேஷனில், ஒரு Pollachi க்கு டவுனுக்கு சிட்டிக்கு பக்கமாக, Pollachi வந்து மாவட்டமாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பக்கமாக இருக்குங்க. ஒரு டென் கிலோமீட்டருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. நல்லா உங்களுக்கு பாருங்கள், தண்ணி வந்து உங்களுக்கு கிணத்துல ஊறிட்டே இருக்கும், அந்தளவுக்கு தண்ணி. நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ண வேண்டாம். ரேட்டு மட்டும் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, நல்லபடியாக உங்களுக்கு சொல்கிறேன். ரேட்டு வந்து பெரிய ரேட்டெல்லாம் இல்லைங்க. கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் தாராளமாக நம்ம கலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Thank you friends.